முருகனின் அறுபடை வீடுக்கு இணையான ஐயாயிரத்தி முந்நூறு வருடம் பழமை வாய்ந்த Murugan கோவில். கடன் பிரச்சனை, யமபயம் நீக்கும் அற்புத Murugan கோவில். அருணகிரிநாதர் பாம்பன் சுவாமிகளால் புகழ்ந்து பாடல் பெற்ற Murugan கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பெரும்பேர் கண்டிகை என்ற இடத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த ஆலயம் எங்கு உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயமானது தொழுப்பேட்டில் இருந்து ரெண்டரை கிலோமீட்டரும், அச்சரப்பாக்கத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டரும், மேல்மருவத்தூரிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. ஜிஎஸ்டி ரோட்ல தொழுப்பேட்டை தாண்டியதும் ஒரு குரு பகவான் கோவில் தென்படும். அங்கிருந்து லெஃப்ட் எடுத்தா ஒரு கிலோமீட்டர்ல கோயில் அடைஞ்சிடலாம். கோயில் மேலே செல்ல படிக்கட்டும் உண்டு. உங்கள் வாகனத்தில் செல்ல சாலை வசதியும் உண்டு. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். பெரும்பேர் கண்டிகை கிராமத்தில் மட்டும் முப்பதற்கும் மேற்பட்ட அதிகமான பழமை வாய்ந்த கோயில்கள் இருக்கிறது. இங்குள்ள எல்லையம்மன் கோவில் ஊருக்குள் முதலில் நுழைந்ததுமே நம்ம காண முடியும். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ரேணுகாம்பாள் எல்லையம்மன் கோவில் தமிழகம் எங்கும் ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு குலதெய்வமாக விளங்குகிறது. இதே ஆலயத்தில் தலவிருசமாக பிரம்மாண்ட வேப்ப மரம் உள்ளது. இது ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என்கிறார்கள். மற்றும் இதே கிராமத்தில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான தான் தோன்றீஸ்வரர் சிவக்கோயிலும் நாம் இன்றைய வீடியோவில் காணப்போகும் சுப்பிரமணிய சுவாமி Murugan கோயிலும் அமைந்துள்ளது. அகத்திய சிவபெருமானின் திருமண கோலத்தை தரிசித்த பல திருத்தலங்களில் நாடெங்கும் காணப்பட்டாலும் அவர் சிவபெருமானின் திருமண கோலத்துடன் முருகப்பெருமானையும் சேர்த்து தரிசித்த சிறப்புக்குரிய தலமாக பெரும்பேர் கண்டிகை விளங்குகிறது. இந்த தலத்தில் ஞான குருவாக முருகப்பெருமான் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். ஆறுமுக கடவுளை அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் புகழ்ந்து பாடல்கள் பாடியுள்ளனர். சிவபெருமான் ஆயுதங்களுடன் போர்க்கோலத்தில் காட்சி தருகிறார் என்றாலும் முருகனின் திருமுகங்களில் கருணையாக காட்சியளிக்கிறார். வள்ளி தேவானை இருவருடன் தெற்கு நோக்கி Murugan காட்சி தருவது மிகவும் விசேஷம். முருகப்பெருமானின் திருவுருவத்திற்கு முன்பாக சத்ரு சமார யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. முருகனுக்கு முன் இருக்கும் வேலுக்கு சக்தி வேலாயுதம் என்று பெயர். வேலாயுதம் அம்பாளின் அம்சமாகவே இங்கு வழிபடப்படுகிறது. வேறு எங்கும் இல்லாத வகையில் இங்கு மட்டும் வேலாயுதத்துக்கு சிறப்பு வழிபாடாக இருபத்தஞ்சு மூல நட்சத்திர பீஜாசர அர்ச்சனை செய்யப்படுகிறது. எந்திரம் மற்றும் சக்தி வேலுக்கும் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு நாளும் பிரம்மதேவர் முருகப்பெருமானை வழிபடுகிறார் என்பதை உணர்த்தும் விதமாக சக்தி வேலுக்கு அருகில் ஒரு அன்னப்பறவை காணப்படுகிறது. மற்றும் இந்த ஆலயத்தில் சத்ரு சம்மார யந்திர யோகம், சத்ரு சமார திரிசதி யோகம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவற்றை செய்யும் பொழுது யமபயம் நீங்கும், நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும், கல்வி ஞானம் பெருகும், சித்த சுவாதீனம் தெளிவடையும், சத்துருக்களின் தொல்லைகள் விலகும். பௌர்ணமி தினங்களில் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவது மிகவும் விசேஷம். இதனால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று கூறுகிறார்கள். முன்னொரு காலத்தில் முத்துசுவாமி என்ற நபர் இந்த கிராமத்திற்கு வந்தார். அவர் ஒரு மலையில் தினமும் அமர்ந்திருக்கும் ஒரு சன்னியாசியை கண்டார். அவர் எப்பொழுதும் திருப்புகழ், திருவாசகம், தேவாரம் போன்றவற்றை பாடிக்கொண்டே இருப்பதை கண்டறிந்தார். ஆனால் சில நாட்களாக சன்னியாசி இங்கு வராததால் முத்துசாமி மலையில் சன்னியாசியை தேடினார். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக சன்னியாசி அமர்ந்திருக்கும் இடத்தில் ஒரு வேல் கண்டுபிடிக்கப்பட்டது. முத்துசுவாமி வேலுக்கு பூஜைகளை செய்ய தொடங்கினார். பின்னர் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கோயிலை அகஸ்திய முனிவர், தும்பி முனிவர் மற்றும் சுகர் முனிவர் ஆகியோர் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. சண்முகநாத சுவாமிகள், கிருபானந்த வாரியார், பாம்பன் சுவாமிகள் மற்றும் விளாங்காடு துரைசாமி பிள்ளை ஆகியோரும் இந்த கோயிலை வழிபட்டுள்ளனர். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு திருத்தணி செல்லும் வழியில் ஆறுமுகரும் வள்ளி தேவசேனாவும் தங்கியிருந்த முதல் கோவில் இது என நம்பப்படுகிறது. இப்பொழுது இந்த ஆலயத்தோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். மலை மீது வந்ததும் மிக உயரமான வேல் நம்மளை அழகாக வரவேற்கிறது. மலை மீது கீழே பார்த்தால் அற்புதமான இயற்கை காட்சியும் இந்த கோவிலின் குளமும் நம்ம காண முடியும். கோயிலில் பலிபீடம் மற்றும் கொடிமரம் கோவில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயிலின் கிழக்கு பகுதியில் வேல் மண்டபம் உள்ளது. அர்த்த மண்டபத்தின் உச்சியில் மயில் வாகனத்தின் மீது ஆறுமுகரின் சிலைகள் அமைந்துள்ளன. மயில் வாகனம், அகத்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் ஆகியோர் அர்த்த மண்டபத்தில் உள்ளனர். மூலவர் ஆறுமுகர் ஆறு தலைகள் மற்றும் பன்னிரண்டு கைகள் உடன் மயில் வாகனத்தில் இருக்கிறார். வள்ளி தேவசேனா இருபுறமும் உள்ளனர். இந்த கருவறை சன்னதி சத்ரு சம்ஹார யந்திர சன்னதி என்றும் அழைக்கப்படுகிறது. வெளிப்புற பிரகாரத்தில் சுந்தர விநாயகர், இடும்பன், நவகிரகம், பாறை பிள்ளையார் சன்னதிகளும் அமைந்துள்ளன. கோயில் கருவறை கோபுரம் கல்லால் கட்டப்பட்டு இருக்கிறது. கருவறையில் இரண்டு அடுக்கு செங்கல் விமானம் உள்ளது. அறுபடை வீடு கோயிலின் மூலவர்களின் சிலைகள் மற்றும் முருகனின் பல்வேறு வடிவங்கள் விமானத்தில் உள்ளன. இந்த ஆலயத்தில் வழக்கமான பூஜைகள் தவிர செவ்வாய், வெள்ளி, தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை, பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். இந்த சக்தி வாய்ந்த பழமை வாய்ந்த முருகன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் சரவணபவா. நன்றி, வணக்கம்.